Hi friends, welcome to channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold saving tips தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு வருஷத்துல ஒரு சவரன் வாங்குறது எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களோட கனவா இருக்கிற அந்த விஷயத்தையும் உங்க இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கணும்னு நினைச்சா போதும், கண்டிப்பா நம்மளால தங்கத்தை வாங்க முடியும். நம்மளோட எய்மும் டார்கெட்டும் தங்கம் அப்படின்னு இருக்கிறதால கண்டிப்பா அதை டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ரீச் பண்றதுக்கு முடியும், நம்மளால அதை கம்ப்ளீட்டும் பண்ண முடியும். மூணாவது விஷயம், இதுக்கெல்லாம் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இந்த சேமிப்பு. எப்படியெல்லாம் நம்ம சேமிக்கலாம்? ஒரு வருஷத்துல ஒரு சவரன் தங்கம் வாங்கணும் அப்படின்னா, ஒரு சிஸ்டரோட ட்ரீம் கனவு என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா, வளையல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்குறதுக்கு நான் எப்படியெல்லாம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சொல்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒரு சிங்கிள் பேங்கிள் எடுக்கணும், இல்ல ஒரு ரெண்டு பேங்கிள் எடுக்கணும் அப்படின்னா கஷ்டம் இல்லாம எப்படி எடுக்கிறது, ஈஸி சேவிங்ஸா நம்ம எப்படி எல்லாம் பண்ணலாம். ஒரு ஆறு கிராம் வாங்குறோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் பேங்கிள் அது வந்து ரேரா யூஸ் பண்ற மாதிரி பாத்துக்கிறவங்க. இதுவே நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், ரேரா அக்கேஷனலா ஃபங்க்ஷன் வியருக்கும் யூஸ் பண்ணணும், லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஹெவி யூஸ் பண்றேன் நான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு பதினாறு கிராம் அப்படின்னு இருந்தா மட்டுமே சிங்கிள் பேங்கிள். நம்மளோட இன்னொரு விஷயம் என்னன்னா, பினான்சியலா நம்மளுக்கு எவ்வளவு முடியும் அப்படின்றத பாருங்க. நம்மளோட வருமானம் என்ன, நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் என்ன, நம்மளால இந்த தங்கத்தை கண்டிப்பா வாங்கிட முடியுமான்றதையும் ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு நீங்க டிசைன்ஸை சூஸ் பண்ணி வாங்குங்க. ஒரு பதினாலு கிராம் அப்படின்றது நமக்கு நல்லா லைஃப் கொடுக்கும், ஹெவி லுக்ல இருக்கும், ஹெவி யூசேஜும் நம்ம பண்ண முடியும். ஒரு அக்கேஷனலாவும் யூஸ் பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷன் வியருக்கும் நான் போட்டுட்டு போகணும், ரெகுலரா யூஸ் பண்ணணும். நம்ம எப்படி எல்லாம் வாங்கலாம்? நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு ஆசை இருக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு சில ஆசை, ஒரு சில பேருக்கு நெக்லஸ் வாங்குறது, தாலி செயின் வாங்குறது, தாலியில கொக்குற உருக்குகள் வாங்குறதுல இருந்து ஒரு கம்மல் வாங்கணும், ஒரு மோதிரம் வாங்கணும் அப்படின்றது கூட ஆசை. இந்த சிஸ்டருக்கு வளையல் வாங்குறது ஒரு ஆசை, பேங்கிள்ஸ் அவங்களோட கனவா இருக்கு. இப்ப நம்ம ஒரு ரெண்டு பேங்கிள்ஸ் வாங்கணும் அப்படின்னா எவ்வளவு வந்து எவ்வளவு வாங்கினா நம்ம கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பதினாறு கிராம்ல இருந்து இருபத்தி நாலு கிராம் வரையும் கண்டிப்பா அந்த வளையல் இருந்தா, ரெண்டு பேங்கிள்ஸ் இருந்தா கண்டிப்பா அது நல்லா உழைக்கும், நமக்கு யூசேஜுக்கும் நல்லா வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு வளையலை எட்டு கிராமா வாங்கணும், ஒரு சவரனா வாங்கணும். ஒரு வளையலை ஒரு சவரனா வாங்கினா தான் நல்ல லைஃப் கொடுக்கும், நல்ல யூசேஜ் பண்ண முடியும், நல்லா நிறைய ஃபங்க்ஷன்ஸும் போட முடியும். இப்ப இருக்கிற gold ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா
இருபத்தி ரெண்டு கேரட்.
நைன் ஒன் சிக்ஸோட தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய் இருக்கு. இன்னைக்கு நான் பார்த்த ரேட் வரையும் six thousand seven hundred and eighty five rupees. இதுக்கு ஹையா போயிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், ஏழாயிரம் வரையும் போகும்னு நினைக்கலாம் நம்ம இந்த வருஷம். அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் ஏழாயிரத்துக்கு தொற்றும், ஒரு ஏழாயிரம் ரூபாய் வரும் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். Nine one six gold twenty two carat seven thousand reach பண்ணுது. இந்த ரெண்டு சவரன் வளையல் வாங்க பதினாறு கிராமுக்கு எனக்கு எவ்வளவு ஆகும்? இப்போ ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னா கூட பதினாறு கிராம் ரெண்டு சவரன் ரெண்டு வளையல் வாங்க ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய். வேஸ்டேஜ் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் போட்டாங்கன்னா பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய் சேதாரம், செய்கூலி சேதாரம். மொத்தமா வேஸ்டேஜ் இந்த gold ரேட் ஏழாயிரம் ரூபாய், அதுக்கு பதினாறு கிராமுக்கும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஆகும். One lakh twenty eight thousand eight hundred rupees ஆகும்.
இதுக்கு ஒரு த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி போடுறாங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு சதவீதம் வேஸ்டேஜுக்கு பிளஸ் நம்ம எவ்வளவு கிராம் வாங்க போறோமோ அந்த கிராமுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய், thousand eight hundred and sixty four rupees three percent G S T போடுவாங்க. மொத்தமா இப்ப நம்ம கையில பணம் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய், one lakh thirty two thousand six hundred and sixty four rupees நமக்கு தேவைப்படுது. இந்த ரெண்டு வளையல் வாங்க, ரெண்டு சவரன் வளையல் வாங்க, பதினாறு கிராம் வாங்க, ரெண்டு வளையல் வாங்க நமக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் சேவிங்ஸ் பண்ணா நம்மளால வாங்க முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நமக்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் ஜிஎஸ்டியும் ரெண்டும் சேர்த்து வேஸ்டேஜ் இல்லாம இந்த நகையை நம்ம ரெண்டு சவரன் எடுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பேங்கிள்ஸ் பதினாறு கிராமுக்கு ரெண்டு சவரத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும் சீட்டு போட்டோம் ஒன்பதாயிரம் ரூபாய் வரையும் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த ரெண்டு சவரன் பேங்கிள்ஸை எடுத்துட முடியும், நோ வேஸ்டேஜ் இல்லாம. gold ஸ்கீமு இவ்வளவு போட வேண்டியதா இருக்கும். ஆனா நம்மளுக்கு ஒரு சவரன் ஒரு வருஷத்துல எடுக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், ஒரு அஞ்சு டிப்ஸை உங்களுக்காக நான் ஷேர் பண்ண போறேன். சிஸ்டர் நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துல ஒரு சவரன் எட்டு கிராம் அப்படின்னா நம்பர் ஒன் gold ஸ்கீம் நீங்க போடலாம். சிங்கிள் பேங்க்லாம் எடுக்க முடியும் நம்மளால. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டார்கெட் வச்சுக்கோங்க. இப்ப இந்த வருஷம் நீங்க டார்கெட் பாத்தீங்கன்னா ஒரு பேங்கிள்ஸ்க்கு போட போறீங்க, எட்டு கிராமுக்கு போட போறீங்க. ஹஸ்பண்டோட சேலரில இருந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒய்ஃபோட சேலரில இருந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இல்ல இல்லத்தரசியா இருக்கீங்கன்னா உங்களோட சேமிப்பை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிங்க ஒரு மாசத்துக்கு. ஹஸ்பண்டோட சேலரில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கோங்க. நீங்க two thousand five hundred, husband ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டீங்க அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் gold ஸ்கீம் பே பே பண்ணி எட்டு கிராம் ஒரு சவரன் தங்க நகையை நீங்க ஈஸியா வளையலா வாங்கிட முடியும். இதுவே உங்களுக்கு நெக்லஸ் கனவா இருந்தா கூட நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க அப்படின்னா எங்களால இல்லத்தரசியால சேமிக்க முடியல அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் சேலரில இருந்து உங்க கணவரோட பணத்துல இருந்து வருமானத்துல இருந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து இந்த சீட்டை கட்டுங்க. ஒரு சவரன் வளையல் உங்களால கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்துக்குள்ள வாங்கிட முடியும். அதுக்கு அடுத்த வருஷம் இதே டிசைனை எடுத்துட்டு போயிட்டு காமிச்சு இன்னொரு வளையல பேங்கிள்ஸை நீங்க இதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் டூ பாத்தீங்கன்னா இந்த gold காயின்ஸா சேவ் பண்றது. இதை பத்தி நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன், திருப்பியும் ஒரு வாட்டி சொல்றேன். ஸ்பெஷல் டே ஃபங்க்ஷன்ஸா இருக்கும் இல்லையா, அந்த நாட்கள் நமக்கு என்ன டே ஸ்பெஷல் டேவா இருக்கும்? மோஸ்டா பர்த்டே, வெட்டிங் டே, இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் நமக்கு. நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால எல்லாரோட வீட்டுல பிறந்த நாள் அப்படின்னா வாங்க முடியாது, வெட்டிங் ஆனிவர்சரினா வாங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு ஐநூறு மில்லிகிராம் மட்டுமே எடுங்க. இந்த பர்த்டேக்கு ஒரு ஐநூறு மில்லிகிராம் வீட்டுல இருக்கிற ஒரு ஆளுக்கு நான் சொல்றேன், எல்லாருக்குமே எடுக்க முடியாதுன்னா ஒரு பர்சனுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஐநூறு மில்லிகிராம் எடுத்துக்கோங்க. இதுல அரை கிராம், இதுல அரை கிராம், உங்களால சேமிக்க முடிஞ்சது ஒரு கிராம்.
இல்லைங்க என்னால வெட்டிங் டேக்கு எடுக்க முடியல, என்னோட பர்த்டேக்கு ஒரு கிராம் எடுத்துக்கிறேன் முழுசா அப்படின்னா அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இல்ல எங்க வீட்டுல யாரோட பர்த்டேக்கு இந்த வருஷம் என்னால எடுக்க முடியல, எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சேமிப்பு நமக்கு போதும். ஒரு வருஷத்துல ஒரு சவரன் வாங்குறதுக்கு இது துவக்கமா இருக்கும் நமக்கு. அதுக்கடுத்து அக்ஷய திருதிக்கு ஒரு கிராம் வாங்க போறோம். நோ வேஸ்டேஜ் இல்லாம gold காயினுக்கு ஒன் கிராம் சேவ் பண்ணிருப்போம். வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு கிராம் வாங்க போறோம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரதம். நீங்க யாராச்சும் சேவ் பண்ணல அப்படின்னா சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு கிராம் தங்கத்தை ஈஸியா வாங்கிட முடியும். தமிழ் புத்தாண்டு, தமிழ் நியூ இயர்க்கு பாத்தீங்கன்னா ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஈஸியா நம்ம எடுக்க முடியும் gold காயின். நியூ இயர்க்கு பாத்தீங்கன்னா சேவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா வர வருஷத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு கிராம் ஈஸியா வாங்கிட முடியும். தீபாவளி வரப்போகுது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி. இந்த நாள் பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கம் நோ வேஸ்டேஜ் இல்லாம நம்ம எடுத்துக்கலாம். நியூ இயர்க்கும் சரி நோ வேஸ்டேஜ் இல்லாம தருவாங்க, தமிழ் நியூ இயர்க்கும் நோ வேஸ்டேஜ் இல்லாம தருவாங்க, தீபாவளிக்கும் நோ வேஸ்டேஜ் இல்லாம தருவாங்க. சேதாரமே நம்ம போட வேணாம் gold காயின்ஸ்க்கு. பொங்கலுக்கும் நோ வேஸ்டேஜ் இல்லாம ஒரு gold காயினை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு பாருங்க. நமக்கு வேஸ்டேஜ் இல்லாம சேதாரம் இல்லாம ஒரு gold காயின்ஸ் நமக்கு ஈஸியா வாங்குறதுக்கு அக்ஷய திருதிக்கு, தமிழ் புத்தாண்டுக்கு சரி, நியூ இயர்க்கும் சரி, தீபாவளிக்கு, பொங்கலுக்கு இதுவே நமக்கு ஏழு கிராம் ஆயிடுச்சு. அடுத்ததா இந்த வருஷம் நீங்க சேமிச்ச உண்டியல் சேமிப்புல இருந்து ஒரு கிராம் நீங்க எடுத்தா போதும். ஓ ஏழாயிரம் ரூபாய் உங்களால சேமிக்க முடிஞ்சுது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னா உங்களால ஒரு கிராம் தங்கம் வாங்கிட முடியும். நீங்க சேமிக்கல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படின்னா அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காச்சு சேமிக்க தொடங்குங்க. கண்டிப்பா உங்களால எட்டு கிராம் ஒரு சவரன் அப்படின்றது உங்களால வாங்கமிட முடியும். ஒரு பவுன் உங்களால சேமிச்சிட முடியும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள. ஸ்கீம் மூலியமாவும் நம்ம சேமிக்கலாம். டிப் நம்பர் டூ, இந்த மாதிரி gold காயின்ஸாவும் இந்தந்த விசேஷமான நாட்களுக்கும் ஒரு ஒரு சவரன் சேமிச்சுட்டு இருப்போம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மூலியமா உங்களால சேமிக்க முடியும். gold ஸ்கீம் என்னால போட முடியும், இல்ல gold காயின்ஸை சேமிக்க முடியும்னா கூட சேமிச்சுக்கலாம். இல்ல ரெண்டுமே என்னால பண்ண முடியும் அப்படின்னாலும் பண்ணலாம். டிப் நம்பர் த்ரீ, அந்த சிஸ்டருக்கு எப்படி வளையல் வாங்குறது. இந்த கசானால இப்படியும் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. கசானால எப்படி அப்படின்னா ஒரு லெவன் மந்த்ஸ் ஸ்கீம் பே பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் சீட்டு இப்ப நீங்க போடுறீங்க, இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல போடுறீங்க அப்படின்னா நவம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல க்ளோஸ் ஆயிடும். அது ஃபர்ஸ்ட் சீட்டு. அப்பயே போயிட்டு நீங்க வந்து ஒரு ஆர்னமெண்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஸ்கீம் லெவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அப்பவே நீங்க இன்னொரு ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு ஸ்கீமுக்கு அதே காசை நீங்க பே பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ரெண்டு வருஷம் முடிவுல நோ வேஸ்டேஜ் இல்லாம ரெண்டு வருஷமா கட்டியிருப்பீங்க gold ஸ்கீமுக்கு. இந்த ரெண்டு வருஷமும் நோ வேஸ்டேஜ் இல்லாம ரெண்டு பேங்கிள்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். உங்களோட டார்கெட் ஒரு வருஷத்துக்கு எட்டு கிராம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு பதினாறு கிராம் ஆகுது. ரெண்டு பேங்கிள்ஸ் வாங்க போறீங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு பேங்கிள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீட்டு நீங்க பே பண்ணிடுறீங்க லெவன் மந்த்ஸுக்கு. அடுத்த செகண்ட் சீட்டு லெவன்த் மந்த் கம்ப்ளீட் ஆனவுடனே இன்னொரு லெவன் மந்த்ஸுக்கு செகண்ட் சீட் பே பண்ணிட்டு ரெண்டுமே ஒரே வாட்டி க்ளோஸ் பண்ணி நீங்க ஒரு gold பேங்கிள்ஸோ ஆர்னமெண்ட்டா பெரிய நகை எடுக்கணும் அப்படின்னா கூட இந்த ஸ்கீமை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். கசானால இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு. ஸ்ரீகுமரன்ல நான் கேட்ட வரையும் எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, டி நகர் பிரான்ச்ல கேட்டிருந்தேன். ஸ்ரீகுமரன்ல எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பே பண்ண அமௌண்ட் வந்து லெவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிடு ஆனக்கப்புறம் தான் அங்கே எடுக்க முடியும். லெவன் மந்த் கம்ப்ளீட் பே பண்ணிட்டோம், அந்த மந்த்லேயே ஜிஆர்டிலலாம் எடுப்போம் இல்லையா? இங்கே அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியாது. அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அந்த மெச்சூரிட்டி டேட்க்கு அப்புறம் எப்போ வேணா நீங்கள் போய் எடுத்துக்கலாம் உங்களோட ஆர்னமெண்ட்டை. அப்போ நீங்க அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணலாம், இன்னொரு சிட்டியும் ஆரம்பிச்சு ரெண்டுத்துக்கும் ஒன்னா நீங்க க்ளோஸ் பண்ற மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்க ஒரு பெரிய ஆர்னமெண்ட் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது அவங்களுக்கும் பெனிஃபிட், நமக்கும் பெனிஃபிட். நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். ஒரே வாட்டி நம்மளால ஒரு பெரிய ஆர்னமெண்ட் எடுக்க முடியாது. ஒரு வருஷத்துல ஒரு ஒரு சவரன் தான் நம்ம சேமிக்க முடியும். ஆனா ரெண்டு சவரனா நம்ம வந்து நோ வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கலாம் அப்படின்னும் போது நீங்க இந்த ரெண்டு சிட்டியும் ஒரே வாட்டி க்ளோஸ் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இயர் ஒன்னு கட்டிருக்கீங்க, ரெண்டாவது வருஷம் ரெண்டு கட்டிருக்கீங்க, அப்ப ரெண்டும் ஒரே வாட்டி க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கிற மாதிரி பாத்துக்கலாம். இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்கலாம். அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா நம்ம பணம் வந்து அவங்களுக்கு வந்து ரொட்டேஷன் ஆயிட்டே இருக்கும். அதுதான் அவங்களுக்கும் பெனிஃபிட். மாதிரி கூட நோ வேஸ்டேஜ் இல்லாம ரெண்டு வருஷத்துல ரெண்டு பேங்கிள்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபோர், நீங்க ஒரு ஏலச்சீட்டு போடுறீங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அப்படின்னா அந்த ரெண்டு லட்ச ரூபாய் ஏலச்சீட்டு எவ்வளவு போகுது தள்ளுன்னு பார்த்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு ரூபாய் வந்து நமக்கு ஒரு ரெண்டு சவரன் பேங்கிள் எடுக்கணும், சவரத்துல வேற ஏதாச்சும் நகை எடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்க தள்ளு போற அமௌண்ட்டை எடுத்து நீங்க பேங்கிள்ஸை வாங்கிக்கலாம். அப்படி இல்ல நீங்க வேஸ்டேஜ் இல்லாம எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரெண்டு லட்ச ரூபாய் ஏலச்சீட்டுல இருந்து எடுத்த அமௌண்ட்டை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமா இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு உங்களால எவ்வளவு கிராம் எடுக்க முடியுதோ அவ்வளோ கிராமுக்கு நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு என்ன கிராம் gold ரேட் இருக்கோ அதுக்கு தான் நமக்கு வந்து எவ்வளவு கிராம் ஆட் ஆகுமோ அவ்வளோ கிராம் போட்டு நோ வேஸ்டேஜ் இல்லாம நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ற மாதிரி எடுத்துக்க முடியும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்லயும். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இதை வந்து முடிஞ்சவங்க மட்டும் ஃபாலோ பண்ணீங்க, முடியாதவங்க நம்மளால ஆல்ரெடி இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு மட்டும் பாருங்க. பழைய தங்கத்தை வந்து பேங்க்ல வச்சுட்டு புதிய தங்கம் வாங்குற மாதிரி ஒரு முப்பது கிராம் பேங்க்ல வைக்கிறீங்க அப்படின்னா பேங்க்ல ஒரு கிராமுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் தராங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும் தருவாங்க இந்த முப்பது கிராமுக்கு. இதுக்கு நீங்க ஒரு பதினெட்டு கிராம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்ல ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல இதே மாதிரி போய் போட்டு நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நோ வேஸ்டேஜ் இல்லாம கோல்டா வாங்கிக்கலாம். ஃபேமிலிக்கு இந்த அஞ்சு டிப்ஸ்ல எது சூட்டபிளா இருக்குமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த அஞ்சு டிப்ஸில் நமக்கு எது சூட்டபிளாக இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு சவரன் வாங்குறது கனவா ஆசை இருக்குது, ஒரு பேங்கிள்ஸ் வாங்குறது, ஒரு நெக்லஸ் வாங்குறது அப்படின்னும் போது சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணால் கூட நமக்கு பெருசாக கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அஞ்சு டிப்ஸ்ல நம்ம ஃபேமிலிக்கு எது சூட்டபிளாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை மூவ் ஆன் பண்ணோம் அப்படின்னாலே போதும், நம்மளால கண்டிப்பா நம்மளோட gold வந்து சேமிக்க முடியும். நம்ம பசங்களுக்காக சேமிக்கிறோம், அவங்களோட ஃபியூச்சருக்கு இல்லை எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க, நம்ம ஃபேமிலிக்கு இது கண்டிப்பா சூட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த அஞ்சு டிப்ஸ்ல உங்க ஃபேமிலிக்கு எது சூட் ஆகுமோ அதை பார்த்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கனவு இருந்தா கூட கண்டிப்பா அதை சேவ் பண்ணி உங்களாலையும் வாங்க முடியும். நீங்க சின்ன சின்னதாக ஆரம்பிச்சாலே போதும், உங்களுக்கு பெரிய அளவில் அந்த சேமிப்பு முடியும் கிடைக்கும். இந்த அஞ்சு டிப்ஸ்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பெனிஃபிட்டா இருந்தா கூட எனக்கு ஹாப்பி தான். அந்த சிஸ்டருக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.